OPS பலாப்பழம் அழுக்கப் போகிறது என முன்னாள் அமைச்சர் sellur raju கலாய்த்து பேசியுள்ளார்.
இங்கே எங்கிட்ட எப்படி இருந்தவர், எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு பலாப்பழத்தை தூக்கிட்டு அவர் நிக்கிற காட்சியை பாருங்க.
பழுத்துரும் போல பழம்.
ஏன் பழுக்காது பழுக்கிறதுன்னு சொல்றாங்க, அழுகி போகுது. அது என்னன்னா உண்மையிலேயே மனசாட்சி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக தன் மானம் ரோசம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓபிஎஸ் போய் அண்ணாமலை புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவை எவ்வளவு கேச எவ்வளவு கொச்சைப்படுத்தணுமோ பேசினார் அண்ணாமலை. எனக்கு அண்ணாமலைக்கு என்ன பங்கு வாங்க பிரிப்பா? அவர் ஆட்டுக்குட்டியோட வீடோட அங்கே இருக்காரு. அவர் நாமக்கல் மாவட்டம், அது கரூர் மாவட்டமா தெரியல. எங்களுக்கு என்ன இருக்கு? அவர் எங்க அம்மாவை எங்க தலைவர்களை அண்ணாவை பற்றி பேசுகிறார், தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறார், பேசினார். அப்படி இதே டீ அடிக்கிற நம்ம பன்னீர் அவர்கள், பன்னீர் சொல்வார், நான் பன்னீர் ஓபிஎஸ் அவர்கள், அவர் இன்னைக்கு உலகத்துக்கு தெரியுதுன்னா நாட்டுக்கு தெரியுதுன்னா மூன்று நீங்களே போடுறீங்க. 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக, இந்த 3 முறை முதலமைச்சராக யார் காரணம்? அந்த தலைவியை கொச்சைப்படுத்தியவரை அவர் பேசுறாரு, இவர் கைகூப்பை நின்று ஓட்டு கேட்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.